ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சென்னை நகரத்துல வந்து பல துறைகள்ல எல்லா வகையிலும் சென்னை முன்னேறி வந்தாலும், எப்படி தான் சென்னையில் நிறைய ஐடி வந்தாலும் சரி, வெளியா வெளி மாநிலத்தில் உள்ள ஆட்கள் வந்து இங்கே வேலை செய்து பயங்கர ஹைடெக் சிட்டியாக இருந்தாலும், வடசென்னை பகுதி அப்படிங்கிறது வந்து இன்று வரையிலும் பார்த்தீங்கன்னா அரசாலும் சரி மற்ற மற்றவர்களாலுமே புறக் புறக்கணிக்கப்படுகிற ஒரு ஏரியாவாகவே தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வடசென்னையில் எவ்வளோ டேலண்டான கேரம் போர்ட் பிளேயர்ஸ் இருக்காங்க, செஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க, நல்லா படித்தவர்கள் இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு இருந்தாலும் வடசென்னை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரிகிறது ரவுடிசம் தான். ரவுடிசம்னா வடசென்னையில் ஃபேமஸ், யார் வடசென்னையில் பெரிய ஆளோ அவங்க தான் பெரிய ரவுடி அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பின்பத்தை வந்து எல்லாருமே காவல்துறையாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லாருமே வடசென்னை அப்படின்னாலே ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி, கொடுங்கையூர், எம்கேவி நகர், புளியந்தோப்பு இந்த மாதிரி ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளரவி, சேரா, கிட்டத்தட்ட ஆசை தம்பி, கபிலன்னு, காட்டா சுப்பிரமணியம், கேட் ராஜேந்திரன் உட்பட பலரும் இந்த இடத்துல வந்து ரொம்ப கோல வச்சிருந்தாலும் அவர்களெல்லாம் அடக்கிறதுக்குள்ள காவல்துறை பட்ட பாடு பெரும்பாடு. துப்பாக்கி எடுத்தாதான் உண்டு அப்படிங்கிற பட்சத்துல வேற வழி இல்லாம துப்பாக்கியும் எடுத்தாங்க, பல என்கவுண்டர்லையும் செய்தார்கள். மக்களை கொஞ்ச நாள் நிம்மதியா விட்டாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் அவங்களால மூச்சு நிம்மதியா விட முடியல மக்களால. திருப்பி இந்த பெரிய செட்லாம் போயிட்டு அப்படியே பின்னாடியே வர சின்ன செட்டு பெருசா வந்துடுன்ற மாதிரி அவங்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க சிஷ்ய புள்ளிங்க, அவங்க கூட இருந்தவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புதுசு புதுசா இன்னைக்கு வட சென்னையில இன்றளவும் ஏரியாக்குள்ள வட சென்னையில யாரு பெரிய தாதா அப்படிங்கிற அளவு, அதாவது வேற எந்த மோட்டிவேஷனுமே இருக்காது, யாரு பெரிய தாதா அப்படிங்கிற ஒரு ஒரே விஷயத்துக்காக பல தலைகள் இன்னைக்கும் பயங்கர நிறைய டீம்ல வந்து நிறைய தலைகள் உருண்டுட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி வந்து இப்ப இருக்கிற ரவுடிங்க வந்து இப்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி வேற யூஸ் பண்ணிக்கிறாங்க. டெக்னாலஜி ரவுடிசத்தை யூஸ் பண்ணி செம்ம ஃபார்ம்ல இருக்கிறாங்க எல்லாருமே வட சென்னை ரவுடிகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரவுடியும் பாத்தீங்கன்னா வட சென்னையில யாரு பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு போட்டியில வட சென்னையில இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கிற ரவுடி தான். ஒரு பேர் வந்து சுரேஷ் என்கிற சூழ்ச்சி சுரேஷ். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சூழ்ச்சி சுரேஷ் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த சூழ்ச்சி சுரேஷ், எந்த ஏரியாவை சேர்ந்தவர்? வடசென்னை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வடசென்னையை சேர்ந்த வியாசார்பாடி பிவி காலனி இரண்டாவது தெருவை சேர்ந்தவர் தான் இந்த சுரேஷ் என்கிற சூழ்ச்சி சுரேஷ். எந்த ஸ்கெட்ச் போட்டாலும் என்ன என்ன ஒரு மேட்ரு பண்ணாலும், அசால்ட் பண்ணாலும், மட்டை பண்ணாலும், எது பண்ணாலும் சூழ்ச்சிகள் பயங்கரமா செய்வாராம். அவர் செய்யற சூழ்ச்சிகள்ல வந்து எல்லாம் பக்காவா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அவர் பேர் சூழ்ச்சி சுரேஷ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எதிரிகளை தாக்குதல் செய்யறதுலையும் எதிரிகளுக்கு ஸ்கெட்ச் போறதுலையுமே நல்லா ஸ்கெட்ச் போட்டு சூழ்ச்சிகள்லாம் செய்வாராம். அதனால தான் சூழ்ச்சி சுரேஷ் இருக்காங்க. இவர் வந்து பிரபல ரவுடி, அதாவது ஏற்கனவே கொலை செய்யப்பட்டார் அவரு. அந்த ரவுடி பழனி என்பவருடைய தம்பி தான் இவரு. பழனி வந்து அந்த ஏரியால வந்து பெரும் ரவுடியா தான் ஃபார்ம் ஆயிருக்கிறாரு. இவர் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருடைய அண்ணன் பழனின்றவர் வந்து ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்கிற ரவுடியாக தான் காணப்பட்டிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதிமூணுல பத்தி பார்த்தீங்கன்னா இவருடைய சித்தப்பா வட்டச்செயலர், திமுகவின் வட்டச்செயலர் இடியரசு என்கிற இளங்கோவன் வந்து அரசியல் தாழ்ப்புணர்ச்சி காரணமாக கொலை செய்யப்படுகிறார். அதாவது யார் கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்கன்ற விஷயத்தெல்லாம் விட எந்த டீம் கொன்னுச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து இது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா கருதப்பட்டுச்சு. எந்த டீம் கொன்னுச்சு, அவங்கள நாங்கள் பழி வாங்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பழனி அவர்கள் அதை எதிர்த்து நான் அந்த டீமை கொல்லுவேன் அப்படின்னு பண்றாங்க. இதுக்கு யார் இந்த டீம் பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரபல ரவுடி சேரா அவர்களுடைய மகன் கதிரவன் என்கிற கதிர் மற்றும் சாலமோன், ஜப்பான் சரவணன், முத்துபாஷா எல்லாருமே இதில் அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க தான் இவங்க சித்தப்பாவை கொல்றாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் தெரிய வருது. தெரிஞ்ச உடனே இது எங்க சித்தப்பாவை கொன்ன எல்லாரையுமே நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பழனி மற்றும் அவருடைய தம்பி அப்பவே ரவுடிசமா ஃபார்ம் ஆகி வந்துட்டாரு. பழனி என்ன பண்றாரு, நான் கொன்னே தீர்வோன்னு சொல்லி சபதம் எடுக்கிறார். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் பழனி பழனி உயிரோடு இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா முத்துபாஷா அப்படிங்கிறவர் வந்து போடுறாரு. முத்துபாஷா யாருன்னா அந்த கதிரோட டீம்ல உள்ளவர் தான் முத்துபாஷா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வட செல்வத்தின் தம்பி திவாகர் அப்படிங்கிறத கதிர் டீம் போடுறாங்க. திவாகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷோட கூட்டாளி, இவருடைய டீம்ல போடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தீங்கன்னா சேர்ந்த அதாவது ஜப்பான் சரவணன் ஜப்பான் சரவணன் வந்து இவங்க சித்தப்பா சாவுல ஒன் ஆஃப் the அக்யூஸ்ன்றனால செங்குன்றத்துல வச்சு ஜப்பான் சரவணனையும் போடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே போட்டாலுமே அவங்க ஸ்கெட்சை யார் மேல போடுறாங்க பார்த்தீங்கன்னா கதிர் என்கிற கதிரவன் மேலதான் ஸ்கெட்சை போடுறாங்க. எப்படின்னா அதுக்குள்ள தூக்கிடணும் இவரை அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று பாத்தீங்கன்னா Jeeva Nagar station railway station அருகில கதிர் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா பழனி அவர்களை கொடூரமாக தீபாவளிக்கு தீபாவளிக்கு தீபாவளி கிட்ட நெருங்குற நேரத்துல அந்த இடத்துல கொடூரமாக அவர்களை கொலை பண்றாங்க பழனியை. பழனி கொலை பண்ணது வந்து ஏரியால பெரிய பயங்கரமான ஒரு பிரச்சனையா உண்டாகுது. அதுக்குள்ள ஒரு டீம் ஃபார்மேஷன் ஆயிடுச்சு. பழனி கொன்னவர்களை கன்ஃபார்மா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் பழனி என் அண்ணனை கொன்னவனை நான் யாரா இருந்தாலும் கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி சுரேஷ் டீம்ல இறங்குறாரு. அது வரைக்கும் ரவுடிசம் பண்ணியிருந்தாரு, எல்லா வேலையும் பண்ணியிருந்தாரு. ஆனால் அண்ணன் இருக்கிற வரைக்கும் அண்ணனை ஓட்டாக் பண்ணிட்டு போல. எப்போ அண்ணனையே போட்டாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்ட்ரைட்டாக கோதால இறங்குறாரு. நான் இதுக்கப்புறம் விட மாட்டேன், எங்கள் அண்ணனை கொண்ட யாரா இருந்தாலும் நாங்கள் போடுவோம்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பயங்கர பீக்ல வராரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமா பிரியுது. ஒன்று இந்த டீம் இருக்கணும், அந்த டீம் இருக்கணுன்ற மாதிரி ஒரு பக்கம் கதிர், ஒரு பக்கம் சூழ்ச்சி சுரேஷ் டீம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு டீமாக பிரியுது. இதனால பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கதிர் டீம் மேல கையை வைக்கிறாங்க. ஜூலை பதினேழு இரண்டு ஜூலை நாலு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று பார்த்தீங்கன்னா கதிரவன் கோஷ்டியை சேர்ந்தவர்கள் தன் கொலையில் சம்பந்தப்பட்டவரான செங்குன்றத்தை சேர்ந்த அவர், அதாவது அவங்க அண்ணன் கொலையில சம்பந்தப்பட்ட செங்குன்றத்தை சேர்ந்த சாலமோன் அப்படிங்கிறவரை சூழ்ச்சி சுரேஷ் டீம் போடுறாங்க. கதிரோட டீம்ல உள்ள சாலமோனை போடுறாங்க. கொடூரமாக வெட்டி செய்கிறார்கள். அதாவது யார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷும் இருக்கிறதுல மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து சாலமோனை போடுறாங்க.
இதுக்கு சிறைக்கு போறாங்க. சிறையிலேருந்து ஜாமீன்ல வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கதிர் தரப்பில், அதாவது இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கதிர் தரப்புல சாலமன், ஜப்பான் ஜப்பான் சரவணன், முத்து பாஷான் மூணு பேர் இந்த இந்த அதாவது டீம் மோதல்லே சாவடிக்கப்படுகிறார்கள். சூழ்ச்சி சுரேஷ் தரப்புல பாத்தீங்கன்னா அவருடைய சித்தப்பா இடிமுரசு, அவருடைய அண்ணன் பழனி அவர்கள் கொல்லப்படுகிறார். அதே மாதிரி அவருடைய நண்பன் வடை வடை செல்வம், அவருடைய தம்பி திவாகர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த சைடு மூணு பேரு, அந்த சைடு மூணு பேரு அப்படின்னு கொலை செய்யப்பட்டாலுமே இன்னும் வந்து பகை குறையிற மாதிரியே இல்லை. இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சூழ்ச்சி சுரேஷ் டீம்ல இருக்கிறது எல்லாரையும் போடணும் அவங்க நினைக்கிறதும், இவங்க வந்து கதிரை போடணும், கதிரோட கூட்டாளி தொப்ப கணேசனை போடணும், எல்லாருமே போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எல்லாருமே வெறி கொண்டு தான் இன்றளவுமே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தற்போதும் அவங்க கொஞ்சம் கூட பகை எதுவுமே நிக்கிற மாதிரி இல்லை. கதிரவன் கோஷ்டிக்கு, அதாவது அடுத்ததாக பாத்தீங்கன்னா கதிரவன் அவர்கள் கோஷ்டிக்கு வழக்கறிஞராக இருந்தார் ராஜேஷ் என்பவர் கொலை செய்யப்படுறார். இந்த ராஜேஷ் எப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் டீமுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்துக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாம கதிர் டீமுக்காக நிறைய கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறார் பொழுது. அதே மாதிரி ஏகப்பட்ட கேஸ்ல கதிரோ அவங்க டீம்ல யாரும் மாட்டினாங்கன்னா கோர்ட்ல இருந்து உடனே ஜாமீன்ல வெளியே எடுக்கிறது, திருப்பி அவனுங்களை லோக்கல்ல சுத்த விடுறது, குண்டாஸ் போட்டா குண்டாஸை உடைக்கிறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பகையை அவர் சம்பாதிக்கிறார் சூழ்ச்சி சுரேஷ் டீம் கிட்ட இருந்து. அதனால வக்கீல் ரமேஷ் ராஜேஷை தூக்குறதுக்கு இவங்க ஸ்கெட்ச் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் ராஜேஷை தூக்கணும், ஏன்னா இவங்க தைரியத்தை தான் இவங்க லீகலா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க அப்படின்னவே இந்த தூக்க போறன்ற மேட்ரு வந்து ராஜேஷுக்கே தெரிய வந்துச்சு வழக்கறிஞருக்கு. அதனால என்ன பண்றாரு, வியாசர்பாடிக்குள்ள போனா வேலைக்கு ஆகாது, நம்ம குடும்பத்துல காலி பண்ணிட்டு வில்லிவாக்கம் பக்கம் போயிடலாம் அப்படின்னு வில்லிவாக்கத்து பக்கம் போறாங்க. ஒரு பக்கம் வில்லிவாக்கத்து பக்கம் போய் குடியேறினாலுமே பாத்தீங்கன்னா சூழ்ச்சி சுரேஷ் டீம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வியாசார்பாடி பக்கத்துல அட்வொகேட் வந்தாரு, அட்வொகேட் ராஜேஷ் வந்தாருன்னு சொன்னா கன்ஃபார்மா அவர் நாங்க போட்டுருவோம், ஊருக்குள்ள கால வைக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து சபதம் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அட்வொகேட் ராஜேஷ் மேல எல்லாருமே செம்ம வெறியா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சபதம் போட்டு கொஞ்ச நாள் அப்படியே அமைங்கி இருக்க அவருடைய பிறந்த நாள் வருது, ராஜேஷோடைய பிறந்த நாள். அவர் அப்ப என்ன பண்றாரு, வியாசார்பாடிக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் கால்பந்து போட்டியை துவங்கி வைக்கிறார். இந்த கால்பந்து போட்டியை துவங்கி வைக்கிறதுக்கு வியாசார்பாடிக்குள்ள வந்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து சூழ்ச்சி சுரேஷ் டீமுக்கு தெரிய வருது. எல்லாம் செம்ம காண்டா வராங்க, எல்லாமே செம்ம காண்டா, நீ ஊருக்குள்ளே வந்துட்டு போயிட்டேன் அப்படின்ற ஒரு வெறியில என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு வில்லிவாக்கம் எம்டிஹெச் ரோட்ல அவரை வந்து கல்லுக்கடை பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று என்ன பண்றாங்க, கொலை செய்கிறார்கள். பிறகு என்ன அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அருண், முருகேசன் உட்பட்ட எட்டு பேர் வாணியம்பாடி நீதிமன்றத்துல போய் சரணடைகிறாங்க. அதுல வந்து சூழ்ச்சி சுரேஷ் எஸ்கேப் ஆகுறாரு. பின்ன அவரையும் பாத்தீங்கன்னா கைது பண்றாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு பக்கம் இருக்க, கைது பண்ணிட்டு உள்ள போயிட்டு வெளியே வராப்புல வந்துட்டு நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அதுக்கு அப்ப அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எம்கேபி நகர் பதினேழாவது தெருவுல நாற்பத்தி ஏழாவது ஒரு நாற்பத்தி ஏழு வயது பெண்ணின் வீட்டின் வீட்டுக்கு போயிட்டு அங்க நுழைந்து அவரோட மகள்கிட்ட இருந்த மூன்று சவரன் நகையையும் நாலு மோதிரத்தையும் எட்டாயிரம் பணத்தையும் பறிக்கிறாங்க. சுரேஷ் சூழ்ச்சி சுரேஷ் டீம் சூழ்ச்சி சுரேஷ் டீம் என்ன பண்ணுது, அதை பறிக்குது. அதை பறிச்சோன்னே அந்த அம்மா என்ன பண்ணுது, நேராக போயிட்டு எம்கேபி நகர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தோன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல யார் வந்து இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறதுன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது சூழ்ச்சி சுரேஷும் அவருடைய நண்பர் இன்னொருத்தர், அவர் அவர் ஸ்கூலு ஸ்கூலுக்கு அவர் கூட டென்த் வரைக்கும் படிச்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருக்காருன்னு தெரியுது. அந்த நண்பரை தூக்குறாங்க. நண்பரை தூக்கி விசாரிச்சு விசாரிச்சு பண்ணதில் அவர் அவர் அதாவது அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வந்தா இதுக்கப்புறம் தொப்ப கணேசனையும் கதிரவனும் வந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை கொடுத்து லேடிகிட்ட போனனால அந்த நம்பரை எங்க இருக்குன்னு ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க இவரை. கண்டுபிடிச்சி பிடிச்ச உடனே ஆமா சூழ்ச்சி சுரேஷும் நாங்கள் தான் வந்தோம், தொப்ப கணேசனும் கதிரும் கதிர கதிரவனும் அடிக்கடி இந்த இது அதை வந்து இந்த வீட்டுக்கு வராங்க. அப்புறம் கண்டுபிடிச்சதுல பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து ஒரு பாலியல் தொழில் செய்யற வீடு, அந்த வீட்டுக்கு அடிக்கடி இரண்டு பேரும் வராங்க. அதுக்காக நாங்கள் ஸ்கெட்ச் போட்டோம், தொப்ப கணேசனை நீங்கள் போட்டுருணும்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாரும் வந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா யாரும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட நகையை வாங்கின்னு நாங்கள் நம்பரை கொடுத்துட்டு வந்தோம், வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க சொல்லி நம்பரை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி க என்கொயரியில் சொல்றாப்புல. சூழ்ச்சி சுரேஷும் இதுல கைது செய்யப்படுறாங்க. அதாவது யாரை முக்கியமா இதுல போடணும்னு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தொப்ப கணேசன் வராரு இந்த வீட்டுக்கு. ஏன்னா தொப்ப கணேசன் வந்து கதிரவனுக்கு வலது கையா இருக்கிறவர், அதனால தொப்ப கணேசனை போடணும் அப்படின்னு ஏற்கனவே முடிவு அதாவது பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொப்ப கணேசன் ஒரு இடத்துல வெடிகுண்டை வீசி கொலை செய்ய முற்பட்டிருக்காங்க. அப்பையும் தொப்ப கணேசன் தப்பிச்சிருக்கிறாரு. அதனால அந்த சீன்லயும் காப்பாற்றப்படுறாரு. அப்ப இருந்த இன்ஸ்பெக்டர் ரெண்டு ஏசி இன்ஸ்பெக்டரும் ரெண்டு இதுல இருந்து கொலை முயற்சியில இருந்துமே காப்பாத்திருக்காங்க தொப்ப கணேசனை. அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர, இந்த ஒரு பக்கம் இந்த நகையை பிடுங்கினது, ஒரு பக்கம் தொப்ப கணேசன் இரண்டு கொலை முயற்சி, ஏகப்பட்ட பிரச்சனை. என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சூழ்ச்சி சுரேஷையும் அவங்க டீம்ல இருக்கிற நாலு பேரையும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே உள்ள போடுறாங்க. இன்னும் வெளியே வந்துக்கிறாங்களா எனக்கு தெரியல. குண்டாஸ் தூக்கி போன வருஷம் உள்ள போடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா குண்டாசில் கைது செய்யப்பட்ட சூழ்ச்சி சுரேஷ் அவர்கள் மீது அஞ்சு கொலை வழக்கு, ஏழு கொலை முயற்சி, வழிப்பறி, கொலை மிரட்டல்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வழக்குகள் மேல அவர் மேல இருக்கான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சுரேஷ் டீம்ல பாத்தீங்கன்னா அவங்க சித்தப்பாவே போயிட்டாரு, அவங்க கூட இருந்த அண்ணன், கூட பிறந்த அண்ணன் போயிட்டாப்புல, ஒரு நண்பனுடைய தம்பி போயிட்டாப்புல. இவங்க பக்கம் பாத்தீங்கன்னா அவர் கூட இருந்த மூணு பேர், சாலமனா இருக்கட்டும், இல்ல இவர் தொப்ப கணேசுக்கு அடிக்கடி கொலை முயற்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ரெண்டு சைட்லயும் ஜப்பான், அதாவது ஜப்பான் சரவணனா இருக்கட்டும்னு சொல்லி எல்லார் பக்கமும் இழப்பு வந்துட்டு தான் இருக்கு. வக்கீல் ராஜேஷ் சப்போர்ட் பண்ணாருன்னு சொல்லி வக்கீல் ராஜேஷையும் போட்டாங்க. இந்த மாதிரி இழப்புகள் வர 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 என்ன சாதிப்பாங்கன்னு தான் தெரியல. இதுல அதாவது எல்லாருமே காவல்துறை வந்து வேடிக்கை பாக்குறாங்கன்னு சொன்னா ரெண்டுமே வாண்டட் கிரிமினல்ஸு, சினிமால வர மாதிரி தான். ரெண்டு வாண்டட் கிரிமினல்ல மாறி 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 எல்லாம் அவனுங்களே போட்டுப்பானுங்க. லாஸ்டா யார் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து நாங்க போட்டு இந்த எஸ்டி ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம், இதை முடிச்சுக்கிறோன்ற மாதிரி தான் அந்த கணக்கு இருக்கும். சூழ்ச்சி சுரேஷ் சைட்லயும் சரி, கதிரவன் சைட்லயும் சரி, கதிர் சைட்லயும் சரி, மாறி மாறி நீங்க கொஞ்ச நேரம் போட்டுன்னு இருங்கப்பா, எல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்டா ஒருத்தன் நிப்பீங்கல்ல, அதை நாங்க போட்டு இந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தான் வரும். அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுல வட அதாவது உங்க பழைய பூர்வீக கதையெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்க ஏரியாலே தெரியும். சேரா அவங்க, அதாவது கதிர் அவங்க அப்பா சேரா எப்படி இருந்தாப்புல, வெள்ளரவி எப்படி இருந்தாப்புல, எல்லார் கதையுமே உங்களுக்கு தெரியும். எல்லா ஆசை தம்பியா இருக்கட்டும், கபிலனா இருக்கட்டும், எல்லாரையுமே கொஞ்ச நாள் தான் காவல்துறை பார்த்துட்டு இருக்குமே தவிர அதுக்கு மேல பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் நான் எங்களுக்கு எங்க எங்க துப்பாக்கிக்கு வேலை வேணாம், அதை அப்படியே கொஞ்சம் எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு நாங்கள் ஓரமா வைக்கிறோம், நீங்களா மாறி மாறி வெட்டின்னு சாவுங்க. அதுக்கப்புறம் லாஸ்டா போலீஸ்காரங்க வந்து நாங்க மிச்சங்கிற லாஸ்ட் கதையை நாங்கள் முடிச்சு இந்த சாப்டர் எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு மலை மலரஞ்சலி செய்வாங்கன்ற மாதிரி தான் வரும். அதனால தயவு செய்து இந்த காணொலி யார் பார்த்தாலும் சரி, இந்த ரெண்டு டீம்லையுமே தயவு செய்து இந்த பகைகளை அப்படியே இழுத்து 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 என்ன பண்ண போறீங்க? லாஸ்டா யார் வீட்லயுமே யாரும் இருக்க மாட்டீங்க, ஒருத்தருமே இருக்காதுன்ற மாதிரி தான் அந்த பகை வரும். இதுக்காக தான் சொல்றது ஆரம்பத்திலேயே, தயவு செய்து ரவுடிசத்துக்குள்ள போவாதீங்க. போனீங்கன்னா வெறும் தலைமறைவா தான் இருக்கணும். இல்ல இந்த மாதிரி மாறி மாறி பழி வாங்குதல் படலத்துல சாவணும், இல்லைன்னா போலீஸ்காரங்க என்கவுண்டர்ல போடுவாங்கன்னு திருப்பி திருப்பி சொல்றோம். ஆர்வத்துல இருக்கிற பசங்க எல்லாமே சரி, இந்த பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தெரியாது, புரியாது. அப்போ ஒண்ணும் இல்லை, இருபத்தஞ்சு வயசு தாண்டதுக்கு அப்புறம் அந்த பசங்களை கூப்பிட்டு கேளுங்க. யார் யாரெல்லாம் பார்த்து இந்த பையனை மாதிரி நம்ம ரவுடி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அவங்கள போய் கூப்பிட்டு கேளுங்க, தம்பிங்களா வேணாண்டா, தேவையில்லாம இதுக்குள்ள வராதீங்கடா, ஜெயில் ரொம்ப மோசமா இருக்குடா, ஜெயில நல்லபடியா இருக்க முடியாதா, சந்தோஷமே கிடையாதா, வாழ்க்கை எல்லா குடும்பத்தை தொலைக்கணும், லவ் பண்ண பொண்ணை தொலைக்கணும், எல்லாமே போயிடும்டா, தயவு செய்து ரவுடிஸ்ல இறங்காதீங்க தான் இருபத்தஞ்சு வயசு பையன் மேல பையன் இருக்கிற ரவுடியா இருக்கிறவன் சொல்லுவான். இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற ரவுடி. இந்த இடப்பட்ட கேப்ல இந்த பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ளதான் பசங்க எல்லாம் சீரழிஞ்சு போதைக்கு அடிமையாக்கி அப்படியே வேலை வெட்டிக்கு போகாம ஏரியால நானும் பெரிய ரவுடி ஆகணும், நம்ம உடனே வந்து கேட்டா மக்கள் உடனே மாமூல் குத்துருவாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாள் தான், அந்த இருபத்தாறு இருபத்தி வயசுக்குள்ள முடிஞ்சிடும் எல்லாமே ஆரம்பிச்சு. அதனால தயவு செய்து இந்த பழி ப பழி வாங்குற பகை குணத்தெல்லாம் விடுங்க தயவு செய்து. இதுக்கப்புறமாச்சும் அவங்க பெத்தவங்களுக்கு நல்ல மகனா இருங்க, சொந்தக்காரங்க இருக்கணும், சொந்தத்தோட சந்தோஷமா இருங்க, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுங்க. இந்த பகைவெல்லாம் வேணாம் தான் இந்த வீடியோ போறோம், ரவுடிசம் வேணாம் தான் வீடியோ போடுறோம். இவ்வளவுதான் சூழ்ச்சி சுரேஷ் அவரை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.